வணக்கம் நண்பர்களே, விஜயபிரயாக் பேசுகிறேன். எதை கேட்டாலும் கொடுக்கும் பிரபஞ்சம். சில பேசிக்கான விஷயங்களுக்கு நான் ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறேன். லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது முதல்ல. இல்லை, லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கு முன்னாடி நம்மளை சுற்றி எவ்வளோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் கொட்டி கிடக்குது அப்படின்னு நான் கேட்குறேன். என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது, அந்த வாய்ப்புகளை நம்ம ஈர்க்கிறோமா, ஈர்க்க முடியுதா, ஏன் முடியல, இந்த கேள்வி எனக்கு எதாவது கேட்டிருக்கீங்களா? சந்தோஷம் எங்கேயும் நிறைஞ்சிருக்கு, நாம் சந்தோஷமாக இருக்கோமா? பணம் எங்கேயும் நிறைஞ்சிருக்கு, நம்மள்ட்ட பணம் இருக்கா? நிம்மதியோ சந்தோஷமோ பணமோ இதை ஈர்ப்பதற்கு என்ன தடைகள் நமக்குள்ளே இருக்குது, அதை நம்ம என்னைக்கு புரிஞ்சுக்கிறோமோ, இந்த மாதிரியான சில சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்ஸை சரி பண்ணுறதுக்கு தான் அந்த லா ஆஃப் அட்ராக்ஷன்ற ஒரு டூலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப் மாறும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ என்ன வேணும்னு நினைக்கிறீங்களோ அது 100% உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும். இந்த நிமிஷத்தில் நான் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன். நாம் மட்டும்தான் நம்மளுடைய செயல்களுக்கு காரணமா? செயல்களுக்கு காரணம் நாம்பளா? விளைவுகள் ஏதோ ஒன்று தருதா? அந்த விளைவுகளை தருவது யார்? அந்த விளைவுகள் நாமளே கிரியேட் பண்ணுறோம் நீங்கள் நினைக்கிறீங்களா? ஏதாவது ஒரு இன்ஃப்ளூயன்சிங் ஃபேக்டர் ஏதாவது இருக்கா சுற்றிலும்? இது கண்டிப்பாக உணராதவங்களுக்கு புரியாது. இப்போ ஒரு சில இடங்களுக்கு போகிறோம், சித்தர்கள் பற்றி சொல்கிறேன் நான். சித்தர்களுடைய ஜீவசமாதிக்கு போகிறோம். சித்தர்களோட ஜீவசமாதியோ அல்லது கோயில்களுக்கோ எங்கேயாவது நீங்கள் போகும்போது சில வைப்ரேஷனை ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? நான் கூட உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சிக்க ஆசைப்பட்றேன். முடிஞ்சால் நீங்கள் கமெண்ட்டில் இந்த இடங்களுக்கு போகும்போது எனக்கு வைப்ரேட் ஆகிருக்கு, இதை நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா நான் சந்தோஷப்படுவேன். இதை பார்க்குற மற்றவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சில இடங்கள்ல அந்த வைப்ரேஷனை உணர முடியுது, நிறைய இடங்கள் இருக்குது, ரைட்? ஏன் அந்த வைப்ரேஷன் வருது? ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி சித்தர்கள் வாழ்ந்ததாக சொல்லப்படுற இடங்கள்ல நாம் இன்னைக்கு போய் உட்கார்ந்தாலும் சில அதிர்வலைகளை உணர முடியுது. ஏன்? அது நம்மளால தான் உணர முடியுதா, மற்றவங்களுக்கும் உணர்த்துமா? அந்த எக்ஸ் ஃபேக்டர் என்ன? ஏதோ ஒரு எக்ஸ் ஃபேக்டர் இருக்குல்ல, ரைட்? அதை இப்போதைக்கு நம்ம அதை யூனிவர்ஸ்ன்னு எடுத்துப்போம், சிம்பிளாக எடுத்துப்போம், ரைட்? அதை விட ஒரு பெரிய பவர்ஃபுல்லான விஷயம் எதுவும் இல்லைன்னு நான் சொல்கிறேன். அதற்கு தான் பேசிக்கான சில விஷயங்களை கற்றுக்கிட்டு அட்வான்ஸான விஷயங்களுக்கு போகணும் அப்படின்னு சொல்கிறேன். நிறைய கேள்விகள் எனக்கு வருது. இப்போ நான் நீங்கள் கேட்குற சில அட்வான்ஸான கேள்விகள், இப்போ என்ன மாதிரியான மனிதர்கள் இருக்காங்கன்னா, முதல்ல லா ஆஃப் அட்ராக்ஷனே தெரியாமல் கேட்குறவங்க நான் பேசுகிறத. ரெண்டாவது லா ஆஃப் அட்ராக்ஷன்லாம் தெரியும், பேசிக்கான விஷயங்கள்லாம் தெரியும், அதை நான் பயன்படுத்துறது இல்லை. மூணாவது எனக்கு அட்வான்ஸான விஷயங்கள் வேணும், நான் எல்லாத்தையும் பயன்படுத்தி பார்த்துட்டேன், எனக்கு சில இந்த இஷ்யூஸ் இருக்குது, இந்த இஷ்யூஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வருது. இந்த மூணு கேட்டகரியாக நான் பிரிக்கிறேன். முதல் கேட்டகரிக்கு தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? படிப்படியாக நம்ம வருவோம். சில வீடியோக்களில் வந்து அட்வான்ஸான விஷயங்களையும் நடுவில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன், சரியா? பேசிக்காக இது வரைக்கும் நான் கொடுத்த விஷயங்கள் எல்லாமே ஒரு ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்க ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
இப்போ நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறேன். கிராவிட்டின்னு ஒன்று இருக்குல்ல, ஈர்ப்பு விதி, அது உண்மை தானே? அது மாதிரி தான் யூனிவர்ஸோட விதியும், Law of Attraction. ஏதோ ஒன்று ஈர்க்குது. நிறைய கரிஷ்மேட்டிக் வேவ்ஸ் இருக்குது, சரியா? சில மனிதர்களை முத தடவை பார்க்கும்போதே ரொம்ப பிடிக்கும் நமக்கு, ஏன்னே தெரியாது. சில பேரை பார்க்கும்போது பிடிக்கவே பிடிக்காது. அது போல தான் ஏதோ ஒரு கரிஷ்மேட்டிக் வேவ் அவங்கள்ட்ட இருந்து நம்மள்ட்ட வருது. அந்த ஃப்ரீக்குவன்சி மேட்ச் ஆகும்போது நம்மளை ஒருத்தங்களுக்கு பிடிக்குது, ஒருத்தங்களை நமக்கு பிடிக்குது, சில பேரை பிடிக்கல. அது காரணம் அதுதான், என்ன மாதிரியான வைப்ரேஷனை அவங்க செலுத்துகிறாங்க அப்படின்றது தான். இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரியான விஷயங்கள் உணர்ந்திருக்கீங்களா? அந்த மாதிரியான யூனிவர்சல் அவேர்னஸ் உங்களுக்கு இருக்கா? லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றியான அவேர்னஸ் உங்களுக்கு இருக்கா? இதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களா? என்னோட வாங்க, நம்ம நிறைய விஷயங்களை நம்ம கற்றுக்க போகிறோம். முதல்ல நம்புங்க, என்ன மாதிரி ஒரு சேலஞ்ச் வந்தாலும் நீங்கள் ஒரு பவர்ஃபுல்லான கிரியேட்டர். உங்களை அடிச்சுக்க இந்த உலகத்தில் யாரும் இல்லை, சரியா? அது நீங்கள் அதற்கான வெப்பன், உங்களுடைய சவால்களை வென்றெடுப்பதற்கான ஒரு டூலாக, ஒரு கருவியாக, ஒரு ஆயுதமாக தான் உங்களுக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லித்தரேன். முதல்ல லா ஆஃப் அட்ராக்ஷனுக்கும் லா ஆஃப் ஆக்ஷனுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சிங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன்றது ஒரு தூண்டுகோல், லா ஆஃப் ஆக்ஷன் தான் உண்மை, சரியா? அதை நீங்கள் பண்ணணும் போது அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கான சில கேட்டலிஸ்ட் தேவைப்படுது, வினையூக்கிகள் தேவைப்படுது. அதை தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலம் நான் சொல்லித்தரேன், சரியா? இதை மட்டுமே அஃபர்மேஷன் மட்டுமே பண்ணுங்கள், கிராட்டிடியூட் மட்டுமே பண்ணுங்கள், செல்ஃப் டாக் மட்டுமே பண்ணுங்கள், விஷுவலைஸ் பண்ணுங்கள். இப்படி பண்ணாலும் எதுவுமே நடக்கும்னா நடக்காது. நான் சொல்லித்தர்ற 10 விஷயங்கள் கோல்டன் அவர்ன்ற ஒரு கான்செப்டில் போட்டு வச்சுருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி முதல்ல கற்றுங்க. 10ஐயும் செஞ்சால் தான் ஜெயிக்க முடியும். அதை விட்டு ஒன்று தான் செய்வேன் அப்படின்னா நடக்குமா தெரியாது, ரைட்? ஒவ்வொரு நாளும் நம்ம புது புது விஷயங்களை தேடிக்கிட்டே இருக்கோம் இல்லை? தேடுற விஷயங்கள் நமக்கு கிடைக்குதா? நான் என்ன சொல்கிறேன், தேடாமல் கிரியேட் பண்ண முடியாது உங்களால். ஒரு ரியாலிட்டியை உங்களால் கிரியேட் பண்ண முடியும். எங்கே இருந்துன்னா உங்களோட எண்ணங்கள்லேருந்து. நாலே 4 விஷயந்தான்: எண்ணம், சொல், செயல், விளைவு. எண்ணத்தில் பவர்ஃபுல்லான விஷயங்களை கிரியேட் பண்ணுங்கள். அதை பற்றி பேசுங்க, பவர்ஃபுல்லாக பேசுங்க. ஆமாம், நான் கடன் அடைப்பேன், இல்லை எனக்கு நிறைய பணம் சம்பாதிப்பேன், இந்த பணத்தை நான் சம்பாதிப்பேன், இந்த கார் வாங்குவேன், இந்த ஃபாரின் ட்ரிப் போவேன், இவ்வளோ பேருக்கு நான் சேரிட்டி பண்ணுவேன், இதை தில்லா சொல்லுங்கள். மூணாவது, அதற்கான ஆக்ஷனில் இறங்குங்க. சொன்னதை மட்டும்தான் செய்ய போகிறோம். தேவையில்லாத விஷயத்தை செய்ய போகிறதில்ல, டைலூட் பண்ண போகிறதில்ல, டைவர்ட் ஆக போகிறதில்ல. இது மூணும் சரியாக நடக்கும்போது எண்ட் ரிசல்ட்டை விட்டுருங்க. இது உங்கள் கையில் இல்லை, யார் கையிலுமே இல்லை. எண்ணம், சொல், செயல் மட்டும்தான் நம்மளோட கைகளில் இருக்குது, நம்மளோட மைண்டில் இருக்குது. பட் விளைவு அது ஒரு எக்ஸ் ஃபேக்டர் கையில் இருக்குது. அதுதான் யூனிவர்ஸ் நம்ம வச்சுப்போம், ரைட்டா? இப்போ திரும்ப திரும்ப அதை நான் சொல்லும் போது என்ன ஆகும்னா, கான்சியஸ்ன்னு சொல்லப்படுற வெளிமனத்தை தாண்டி சப்கான்ஷியஸ்குள்ளே என்னோட வார்த்தைகள் போகுது. இதை ஹெட்செட் போட்டு நீங்கள் திரும்ப திரும்ப கேட்கும்போது அதை உங்களால் உணர முடியும், ரைட்? இது உங்களுக்கான ஒரு ஃப்யூச்சரை கிரியேட் பண்ணும். எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ, உங்களோட உறவுகள் திரும்ப வரணும்னு நினச்சிங்கன்னா அது வரும். நிறைய பணம் வரணும்னு நினச்சா அது வரும். ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்த காதில் கேட்கல, சப்கான்ஷியஸில் கேட்குறீங்க. அப்படி இல்லைனாலும் காதில் கேட்ட விஷயத்தை உணர்ந்து உள்நோக்கி அந்த சப்கான்ஷியஸ்குள்ளே அனுப்புங்க.
வெளிமனத்தில் நடக்கும் செயல்கள் வந்து 70% ரிசல்ட்டை தராது. உள்மனத்தில் செய்யப்படுற விஷயங்கள் தான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். அதனால் இந்த பவர் ஆஃப் லா ஆஃப் அட்ராக்ஷனை புரிஞ்சுங்க. உங்களால் மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சரை கிரியேட் பண்ண முடியும் ஈர்ப்பு விதியின் மூலம். ரைட்? இப்போ உங்களுடைய தாட்ஸை நீங்கள் டைரக்ட் பண்ணுறீங்களா? உங்களுடைய எண்ணங்களை வந்து உங்களால் வந்து டைரக்ட் பண்ண முடியுதா? முடியல. ஏன்னா 50,000 60,000 எண்ணங்கள் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி வந்து நம்ம அதை சூஸ் பண்ணுறது, எது வேணுமோ அதை எடுத்துக்கிறது, எதை விட்டுறது? நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன் ஆறாவை பற்றி. அப்போ வந்து ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, ஒரு மனுஷங்க நல்லவங்க கேட்டவங்க நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அந்த வீடியோவிலே அதுக்கு ஆன்சர் இருக்குது ஆக்சுவலாக. அதற்கு தான் பாலகுமாரன் புத்தகங்களை படியுங்கள், மனிதர்களை படியுங்கள். ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு வரும். உங்களே நீங்களே உணர ஆரம்பிச்சிருவீங்க. உங்களோட ஆரா பாசிட்டிவ் ஆகும். அந்த ஆரா பாசிட்டிவ் ஆகுனா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் மெடிடேஷன். நீங்கள் போங்க. எல்லாத்தையுமே வீடியோவில் சொல்லிட்டேன். அந்த வீடியோவை ஒழுங்காக கேட்கறது இல்லை, உடனே ஒரு கேள்வியை கேட்டுறது. இப்போ நீங்கள் ஒரு வீடியோவை பார்க்குறீங்கன்னு வச்சுப்போம். உங்களுக்கு ஏதோ ஒன்று தோணலாம், இல்லை தோணாம போகலாம். 3 மாதம் கழிச்சு அந்த வீடியோவை கேட்டு பாருங்கள். இதே ஆறா வீடியோவை ஒரு 6 மாதம் கழிச்சு கேட்டு பாருங்கள். ரிமைண்டர் போட்டு வச்சு கேளுங்களேன், உங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லும். அந்த வீடியோ ஒன்று தான், அந்த கண்டென்ட் ஒன்று தான், வாய்ஸ் ஒன்று தான். ஆனால் உங்களோட மனநிலை மாறி இருக்குது, மெச்சூரிட்டி லெவல் மாறி இருக்கும். பசிக்கும் போது தான் நல்ல உணவு தேவை. பசிக்கும் போது மெயினாக முதல்ல உணவு தேவை. அது நல்ல உணவாக இருந்தால் வாழ்க்கை சொர்க்கம். சரியா? அதை தான் நான் சொல்லித்தரேன். அதனால் இந்த வீடியோவுமே ஏதாவது கேள்வி கேட்குன்னா கேளுங்க. 2 அல்லது 3 தடவை திரும்ப திரும்ப கேளுங்க. இதில் ஏதோ ஒன்று இருக்குது, அதை தெரிஞ்சுக்க, இதை அடுத்த லெவலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்க கேளுங்க. சரி, இது ரொம்ப ரொம்ப பேசிக்கான வீடியோ. எல்லாமே நம்ம கமெண்ட்டில் ஆன்சர் சொல்லிகிட்டே இருக்கக்கூடாது. ஒரு Q&A session மாதிரி போகுது. நிறைய நிறைய மெசேஜஸ் வருது. எனக்கு ஒரு நாளைக்கு 100க்கு மேலே மெசேஜஸ் வருது. இதுக்கு ரிப்ளை பண்ணால் ஹோல் டே எனக்கு இதுவே ஆகுது. அதனால் நான் சொல்ல வர்ற விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. நான் மெடிடேட் பண்ணணும்னு சொன்னால் மெடிடேஷனுக்கு போயிடுங்க. நான் என்ன மெடிடேஷன் பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, என்னால் உட்காரவே முடியல, என்ன பண்ணலாம்? இது எல்லாமே நான் ஒரு சொல்யூஷனை சொன்னேன்னா உடனே அதுலேருந்து கேள்வி வருது. நீங்கள் மெடிடேஷன் கற்றுக்குங்க, அவ்வளோதான். ஒரு குருவை வச்சு ஒரு நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன், வேதாத்திரி மகரிஷியோட வாழ்க வளமுடன் போய் கற்றுங்க. இல்லை எது உங்களுக்கு பிடிக்குதோ அதை போய் கற்றுங்க. ஏதோ ஒன்று கற்றுங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். ரிசல்ட் உடனே எப்படி வரும்? போன்னு சொன்னால் போகிறதில்ல, போய் ஒரு 2ஆம் நாள் எனக்கு ஆன்சர் கொஸ்டின் கேட்குறது, என்ன தான் பண்ணுறது நான்? ரைட்? இப்போ என்ன பண்ணுங்கள், உங்களோட வாழ்க்கையில் உங்களோட எண்ணங்களை ஈர்க்க முடியல, நினச்ச எண்ணங்கள் வரல, கண்ணாபுரன்னு வருது. First point. ரெண்டாவது ஆக்ஷன். எண்ணங்கள் தான் சொல்லா மாதிரி செயலாக மாறுது. எண்ணங்கள் சொல்ல மாறாமலே செயலாக மாறுது. செயல் மட்டும் யார் பண்ணுறா? உங்களால் எண்ணங்களை யோசிக்க முடியல, எண்ணங்களை வந்து டைரக்ட் பண்ண முடியல, எண்ணங்களை உற்று நோக்க முடியல, அதில் இருக்க பாசிட்டிவ் மட்டும் எடுத்துக்க முடியல. அப்புறம் எப்படி செயல் மாறும்? எண்ணமே சரியில்லாத போது எப்படி செயல் மாறும்?
இந்த கேள்வி எனக்கே யோசிச்சிருக்கீங்களா? நீங்கள் பண்ணுற ஆக்ஷன்ஸ்க்கு என்ன காரணம்னு பாருங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தை சரியாக செய்கிறீங்களா? உங்கள் தொழிலை சரியாக செய்கிறீங்களா? உங்களுக்கான மனிதர்களை நீங்கள் ஹேண்டில் பண்ணுறீங்களா? ஒருவேளை நீங்கள் சரியாக தொழில் செய்யாமல் லாஸ் ஆகிட்டு வேறு எதை எதிர்பார்க்குறீங்க? செய்யறதை சரியாக செஞ்சால் எந்த ஒரு தீர்வும் தேவையில்லை, எந்த பரிகாரத்துக்கும் நீங்கள் போக வேண்டியதில்லை. சரியா? சில பேர் என்கிட்ட கேட்டாங்க, பரிகாரம் சொல்கிறாங்களே ஜோசியம், ஜோசியம்ன்றது ஒரு சயின்ஸு அப்படின்னா சயின்ஸ் தெரிஞ்சவங்கள்ட்ட போகணும். எத்தனை பேருக்கு சயின்ஸ் தெரிஞ்சவங்க இருக்காங்க? ஜோசியம் உண்மையாக பொய்யானா நான் சொல்ல வரல, சரியா? அதை தெரிஞ்சவங்கள்ட்ட போகிறீங்களா? வணிகம் இல்லாத மனிதர்கள் இருக்கிறாங்களா? ரைட். அவங்க பரிகாரம் சொன்னாங்கன்னு ஒருத்தர் பக்கம் பக்கமாக எனக்கு மெசேஜ் போட்டுதான் நான் ஒரே ஒரு பதில் சொன்னேன், சிம்பிளாக அன்னதானம் பண்ணுங்கன்னு சொல்லி முடிச்சிட்டேன். நீங்கள் எங்கே போனாலும் ஒரே இடத்துக்கு தான் வரீங்க, எனக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அதான் சொல்கிறேன். டெய்லி 10 பேருக்கு முடியலையா, ஒரு வாரத்தில் 10 பேருக்கு முடியலையா, ஒரு மாதத்தில் 10 பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. அதில் 10 பேரில் சாப்பிட்றவன் 2 பேர், அதுவும் ஒரு 8 பேர் சீரியஸாக வாங்கிட்டு போவோம். சரியா? நல்லா இருக்கணும் யாரோ ஒருத்தர் சொல்கிறான் பாருங்க, அது போதும் நமக்கு. நம்ம எதையும் எதிர்பார்த்து செய்யலை. 10க்கு 10 வந்து நமக்கு வாழ்க்கை சொல்லணும், நல்லா இருக்குன்னு சொல்லணும். நாம் வந்து 20 பேருக்கு சுண்டல் வாங்கி கொடுத்து 20 லட்ச ரூபா கடன் அடைச்சிடணும்னு நினைக்கக்கூடாது. புரியுதா? அது வேறு, இது வேறு. உங்களுக்கான மன நிம்மதி வரும். சரியா? அன்னதானம் செய்யும் போது அதை வாங்குறவங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க, இல்லை சொல்லுவாங்க. ஒரு உணவு கொடுக்குறீங்க, பசித்தீயை அணைப்பது போல ஒரு பெரிய புண்ணியம் எதுவுமே கிடையாது. அதனால் அன்னதானத்தை ரெகுலராக பண்ணுங்க. உங்கள் பிரச்சனை என்ன ஆகுதுன்னு பாருங்கள். நானே கடன்காரனாக இருக்கேன், என்ன பண்ணிட்டோம்? நீங்கள் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு கடன் அடையும், அவ்வளோதான். இதுதான் பரிகாரம். வேற என்ன பரிகாரம்? யாகம் வளர்க்குறது என்னென்னோ பண்ணுறதுக்கு பேர் பரிகாரம் இல்லை எனக்கு தெரிஞ்சு. சரியா? இப்போ நாம் இந்த இடத்துல என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, எஃபோர்ட்டே இல்லாமல் செய்யணும்னு ஏதாவது நினைக்கிறீங்களா? எந்த ஆக்ஷன் நான் போட மாட்டேன், லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்கை கற்றுக்கிட்டு நான் அதாவது பணக்காரனாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் நான் சொல்கிறேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அதை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். எப்படி கொடுக்குன்றதை நான் சொல்கிறேன். ரைட்? ஃபஸ்ட்டு நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, இது உண்மையா? இது என்ன கேள்வி? இது ஏன் டவுட் படுறீங்க? உண்மை இல்லைன்னு நினச்சா விட்டுரு, உண்மை நினச்சா பண்ண, அவ்வளோதான். எதுவுமே உண்மையான்னு யார்ட்டையும் கேட்க தேவையில்லை, அதை நீங்களே உணர்வீங்க. இப்போ உண்மைன்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க, உண்மை இல்லைன்னு சொல்லி என்ன பண்ண போறீங்க? அது ஒர்க் அவுட் பண்ணணும், அவ்வளோதான். ஒர்க் ஆகும். அது ஒரு ஸ்ட்ராட்டஜி, இது ஒரு சயின்ஸ், அது ஒரு ஃபிலாசபி, அது ஒரு பிரின்சிபல், அது ஒரு ரூல். லா ஆஃப் அட்ராக்ஷன் அதுதான். அதை நீங்கள் செய்யும் போது செய்ய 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 என்ன ஆகும்னா, சில மிராக்களை உங்களால் பார்க்க முடியும், சில சில அதிசயங்களை உங்களால் பார்க்க முடியும். என்ன மாதிரி அதிசயங்கள் அப்படின்னு கற்றுக்கிறதுக்கு முன்னாடி லா ஆஃப் அட்ராக்ஷனை எப்படி கொண்டு போகிறது? லா ஆஃப் அட்ராக்ஷன் ஒன்றுமே கிடையாது, அது ஒரு யூனிவர்சல் பிரின்சிபல். அது என்ன சொல்லுது? நீ என்ன நினச்சாலும் அட்ராக்ட் பண்ண முடியும். எதை நீ ஃபோக்கஸ் பண்ணுறியோ அதை நீ அட்ராக்ட் பண்ணுவ. நல்லதை நினச்சா நல்லது, கெட்ட நினச்சா கெட்டது. அப்போ என்ன பண்ணுறியோ நான் சொல்கிறேன், பிரபஞ்சம் 20 மடங்கு திருப்பி கொடுக்கும். நீங்கள் ஒருத்தனுக்கு நல்லது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 20 மடங்கு நல்லது நடக்கும். கெட்டதை செஞ்சீங்க அல்லது கெட்டதை நினைக்கிறீங்கன்னா அதுதான் ரிவர்ஸ் ஆகும். ரைட்? இப்போ நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணணும்னா, சிம்பிளான விஷயம், வெளிப்படுத்துங்க. இந்த வேர்ட் கால் அபண்டன்ஸ் சுற்றிலும் உங்களுக்கு கொட்டி கிடக்குது. மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ் உங்களுக்கு சொல்லி தரதுக்கு முன்னாடி இந்த பேசிக் வீடியோவை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சுற்றிலும் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. சரியா? உங்கள் லைஃப்பில் அதை ஆட்டோமேட்டிக்காக அட்ராக்ட் பண்ணணும்னா நீங்கள் பாசிட்டிவாக மாறணும். இல்லை பாசிட்டிவான விஷயங்களை நீங்கள் ஈர்க்க ஆரம்பிக்கணும். நீங்கள் நெகட்டிவாக இருந்தீங்கன்னா, நெகட்டிவான தாட்ஸ், நெகட்டிவ் எமோஷன்ஸு, நெகட்டிவான மனிதர்களை கூட வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும்?
யார் யார் நெகட்டிவ் நீங்கள் கவனிங்க, இன்னிலேருந்து கவனிங்களேன். உங்களை சுற்றி இருக்கவங்களோட, உங்களோட ஒய்ஃபு, உங்களோட ஹஸ்பண்ட், உங்களோட குழந்தைங்க, உங்களோட அப்பா அம்மா, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், கொலீக்ஸ் நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்கள் எதுவுமே பேசாதீங்க. மண்டே ஆஃபீஸ் போங்க, பாருங்கள், ஒரு நின்று நிதானமாக கவனிங்க. முதல்ல பாலை 6 4 அடிக்கிறதுக்கு முன்னாடி பாலை பார்க்கணும். அதுக்கப்புறம் என்ன மாதிரி ஸ்ட்ரோக் ப்ளே பண்ண முடிவு பண்ணணும். ஃபீல்டர்ஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்க்கணும். எவ்வளோ ஸ்பீடில் எவ்வளோ ஆங்கிளில் அடிக்கணும்னு முடிவு பண்ணணும். ஒரு செகண்டில் இதெல்லாம் முடிக்கணும். அந்த ஒரு செகண்டில் ஒரு பவுலரோட பாலை அடித்து 6க்கு ஓடுறாரு ஒருத்தர். அந்த பேட்ஸ்மேனோட கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ இருக்கும்? அதில் ஒரு 10% நீங்கள் உங்கள் கூட இருக்க மனிதர்கள் முன்னாடி காட்டுங்க. நீங்கள் பாருங்களேன், ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறான்னு பாருங்கள். உங்கள் குழந்தைங்க நல்லா கவனிச்சு பாருங்களேன். உங்கள் மனைவியை பாருங்கள், கணவனை பாருங்கள், எல்லாரையும் பாருங்களேன். நிதானமாக பாருங்கள். மனசில் எதுவும் பாசிட்டிவ் நெகட்டிவ் வச்சுட்டு பாருங்க. பாருங்கள், ஒரே ஒரு நண்பர் சொல்லுவார், பாருங்களேன் ஏதாவது ஒன்று பண்ணுவோம் பாருங்கள், வேலைத்தனம் பண்ணுவோம் பாருங்களேன், இவன் பண்ணுறதெல்லாமே சரியாக இருக்காது. இது மாதிரி பார்த்தீங்கன்னா அவன் பண்ணுறதெல்லாம் சரியாக தான் இருக்காது. சரியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, சரியில்லைன்னு பார்க்காதீங்க, வெறுமனே பாருங்கள். இந்த பார்வை, இந்த பார்த்தல் வந்து பாலகுமாரன் சொல்கிறார். அதனால தான் சொல்கிறேன், பாலகுமாரன் புத்தகங்களை படிங்க. பார்க்கும்போது என்ன ஆகும்னா, நம்ம முதல்ல மனசு அமைதியாகி நம்ம நிதானமாக பார்க்குறோம். இதுதான் ஒரு தியானத்தோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு நான் நினைக்கிறேன். நம்ம நிறைய இறைச்சலோட இருக்கோம், யாரையும் பார்க்கவே தெரில. அப்புறம் எப்படி அனலைஸ் பண்ண முடியும், முடிவுகள் எடுக்க முடியும்? ஒருத்தன் நல்லவன் கெட்டவன் நம்ம எப்படி முடிவு பண்ண முடியும்? அவன் நமக்கு நல்லவன் அடுத்தவங்களுக்கு கெட்டவன், நமக்கு கெட்டவன் அடுத்தவங்களுக்கு நல்லவன், இதெல்லாம் வந்து நம்மளால் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுறீங்க? உங்களுக்கு நல்லது செய்கிறத வச்சா, அல்லது அந்த நிமிஷத்தில் அவன் பண்ணுறதை பொறுத்தா? 10 விஷயம் நல்லது செஞ்சுட்டு ஒரு விஷயம் கெட்டதை செய்வான். இப்போ அவன் நல்லவனா கெட்டவனா? அதெல்லாம் நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ணணும், ப்ரெடிக்ட் பண்ணணும்னா முதல்ல பார்க்க ஆரம்பிக்கணும். எப்படி பார்க்குறது? ஒரு அல்டிமேட் அட்ராக்ஷன் இருக்குது நமக்குள்ள, சரியா? அது நடக்கணும் அப்படின்னா நம்மளுடைய நெகட்டிவிட்டி வெளியில் போகணும், சரியா? நெகட்டிவ் வெளியே போகாமல் பாசிட்டிவான விஷயங்கள் வராது. நம்ம நெகட்டிவாக இருக்கும்போது சரியான மனிதர்கள் கூட நமக்கு தப்பான மனிதர்களாக தெரிவாங்க. அதனால் இன்றைக்கி நான் சொல்கிறது என்னென்னா, உங்களோட ஃபீலிங்ஸ் வந்து ஒரு 5 விஷயம் சொல்கிறேன், அந்த மாதிரி இருங்க. ஒன்று, எப்பயுமே எந்தூசியாசமாக இருங்க, எதாக இருந்தாலும் சரி. அதாவது சில பேரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நடமாடும் இழ வீடு மாதிரியே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா எரிச்சலாக இருக்கும் சிலப்பா. அப்புறம் அவங்கள பேச ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏன்டா ஆஃபீஸ் வந்தோன்னு இருக்கும். ஒரே புலம்பல். உலகத்திலேயே 750 கோடி பேரில் உச்சகட்ட பிரச்சனை யாருக்கு அப்படின்னா அந்த எக்ஸுக்கு தான். புலம்பி தள்ளும். அதை கேட்டோடனே நமக்கு நம்ம ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், ஏதாவது செய்யணும், இன்றைக்கி டாஸ்க்கை முடிக்கணும், ஏதாவது ஒன்று பண்ண வந்திருப்போம். பேச விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மனிதர்கள் இருக்காங்களா இல்லையா? அதை முதல்ல நிறுத்தணும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுதுன்றேன் நான் டக்குன்னு. ஏன்னா இந்த கதை ஒரு அரை மணி நேரம் போகும், அதுக்கப்புறம் நான் காண போயிடுவேன், நான் அந்த பிரச்சனைக்குள்ளே போயிடுவேன். அது வரக்கூடாதுன்னா ஃபஸ்ட் சொல்கிறேன், என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியும், அதற்கான சொல்யூஷன் இருக்குது. இப்போ அதெல்லாம் தூக்கி போட்டு ஒர்க்கை பாருங்கள், 6 மணிக்கு மேலே பேசிக்கலாம்.
எதுக்கு நான் சொல்கிறேன்னா, எஸ்கலேட் பண்ணுறேன், அவ்வளோதான். அவங்களுக்கு அங்கே நான் கிளாஸ்லாம் எடுக்க முடியாது, அது மாதிரி தான் சொல்கிறேன். சில பேர் பேசுகிறத பார்த்துருக்கீங்களா? செம்ம எந்தூசியாசமாக இருக்கும், அப்படி பிச்சை எடுப்பாங்க. அவங்க பேச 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 கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும். அந்த அந்த ரசிக்கிற மாதிரி இருக்கும், அவங்கள பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும். அவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். சே, இன்னும் கொஞ்சம் நேரம் பேச மாட்டாங்களா? அவங்க வந்து ஒரு நிமிஷம் பேசிட்டு போகிறாங்க, அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது நமக்கு. இந்த நாளுக்கான ஒரு பவர் பூஸ்டர் மாதிரி இருக்குது. அந்த மாதிரி மனிதர்கள் உங்களுக்கு தெரியுமா? அவங்க யாராவது இருக்காங்களா? இப்போ நான் என்ன சொல்கிறேன், அப்படி யாரும் இல்லைனாலும் சரி, அப்படி யாராவது இருந்தாலும் சரி, அவங்களா நீங்கள் மாறிடுங்க. ஏன்னா நாமளே நமக்கு தெரியாமல் நெகட்டிவ் பேசலாம், நம்ம சோகமாக இருக்கலாம், நம்ம புலம்பலாம், அது யாருக்கும் தெரியாது. நம்மளோட பிரச்சனைகள் யாருக்கும் தெரியாது. நம்ம பிரச்சனைகளோட பேரை உளறி கொட்டிகிட்டு இருப்போம். அதை முதல்ல நிறுத்தணுன்றேன் நான். அப்போ நாம் அமைதியாகணும், முன்னாடி இருக்கவங்கள பார்க்கணும், அந்த உற்சாகமான எக்ஸ்போசரை நம்ம இன்றைக்கி மாறணும். ரெண்டாவது, எதுவுமே உடனடியாக நடக்கும்னு நினைக்கவே கூடாது. Instant money, instant cash, instant success, இதெல்லாமே ஃபேக். உங்க ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிங்கன்னா 10 வருஷம் ஆகும். நான் சொல்கிறது பொதுவாக சொல்கிறேன், சரியா? 1 இயரில் ஆச்சு, 2 இயரில் ஆச்சு, இவங்க இந்த ஜெயிச்சிட்டாங்கன்னா அது வந்து அதுக்கு சில வந்து விதி விலக்குகள் இருக்குது, சரியா? ஒரு பிஸ்னஸ் ஒரு வருஷத்தில் ஜெயிக்கிறதும் 10 வருஷம் ஆகும் ஒரு பிஸ்னஸ் ஜெயிக்க. நீங்கள் மொதல் வருஷம் இருந்துக்கிட்டு, 3வது வருஷம் இருந்துட்டு, 5வது வருஷம் இருந்துட்டு கஷ்டப்பட்டுட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அந்த 10 இயர்ஸில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஒரு கட்டமைப்பு, முதல் 3 இயர்ஸ் கட்டமைப்பு பண்ணணும். எடுத்தோடனே ரிசல்ட் எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் வந்து காத்துருங்க, அவ்வளோதான். அமைதியாக இருங்க, அமைதியாக நிதானமாக காத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் என்ன பண்ணான்ட்டு. இந்த புலியெல்லாம் பாருங்கள் என்ன பண்ணுது, அப்படியே பதுங்கி அமைதியாக இருக்கும். எப்போ வருதோ அடிச்சு ஒரு செகண்டில் தூக்குது இல்லை, அது மாதிரி வெயிட் பண்ணணும். மூணாவது, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. உங்களை விட சந்தோஷமாக உலகத்தில் எவனும் இருக்க முடியாது, இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சந்தோஷமாக இருங்க. உங்கள் சந்தோஷம் வந்து அடுத்தவங்களுக்கு ஒரு தொற்று நோயாக மாறட்டும். நாம் ஒரு இழவு விடுமா இருந்தோம் அப்படின்னா, இதை தயவுசெய்து நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க. திரும்ப திரும்ப ஏன் சொல்கிறேன்னா, இன்னையோட இதுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். சில பேருக்கு இந்த மாதிரி சொன்னாதான், ஏன் நெகட்டிவாக சொல்லி அதை நான் பாசிட்டிவாக மாற்ற நினைக்கிறேன்னா, அந்த மாதிரி நம்ம நிறைய இருக்கும். அந்த வார்த்தைகள் உங்களை ஹார்ம் பண்ணுச்சுன்னா நீங்கள் சரியானவர்னு அர்த்தம். எல்லாரும் அப்படிதான், சரியா? அதனால் சந்தோஷமாக இருங்க. நாம் சந்தோஷமாக இருக்கணும், அடுத்தவங்களுக்கு நம்ம சந்தோஷம் தான் கொடுக்கணும். நமக்கு என்ன சேலஞ்சஸ் வந்தாலும் நம்மளுடைய சோல்மேட்டோ குருவை தவிர வேறு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அதை சொல்கிறதால எந்த யூஸும் இல்லை. நம்ம நினைக்கிறோம் ஷேர் பண்ணுறோன்னு, அந்த ஷேர் பண்ணும்போது முக்கால்வாசி பேர் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களும் அந்த மாதிரி பிரச்சனையில் இருப்பாங்க. சில பேர் வந்து அதுக்கு சொல்யூஷன் சொல்ல நினைப்பாங்க, அவங்களுக்கு தெரியாது. ஒன்றும் பண்ண முடியாமல் ஒருத்தனை போய் நம்ம கஷ்டப்படுத்தக்கூடாது. நம்மளோட கஷ்டங்களை சொல்லி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தவே கூடாது. அதனால் சந்தோஷமாக இருங்க, சந்தோஷத்தை கொடுங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு விஷயம் நான் சொல்லித்தரேன். அடுத்தவங்களை பாராட்டுங்க, அப்ரிஷியேட் பண்ணுங்க. இதை பண்ணுறதே இல்லை நம்ம. யாரும் நம்மளை பண்ணுறதில்ல, நம்ம யாரையும் பண்ணுறதில்ல. நம்மளை யாரும் பண்ணலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணுங்க. எப்படி பண்ணணும்? இப்போ இந்த வீடியோ கேட்குறீங்களா? இந்த வீடியோ முடிஞ்ச உடனே ஹெட்செட் போட்டு கேளுங்க, நோட்ஸ் எடுங்க. இதை வச்சுட்டு யாரோ ஒருத்தர் கால் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்டோ ரிலேட்டிவ் யாராவது ஒருத்தங்க, உங்களுக்கு பிடிச்சவங்க யாராவது ஹெல்ப் பண்ணியிருப்பாங்களே, அதை ரிமைண்ட் பண்ணி பேசுங்க. ரொம்ப thanks, இல்லை நேற்று பண்ணாங்க, முந்தா நேற்று பண்ணவங்க, இது மாதிரி பேசுங்க. நான் சொல்கிறேன் பாருங்க, அப்ரிஷியேட் பண்ணுறது மாதிரி ஒரு பாசிட்டிவ் ஆரா கிரியேட் ஆகும் பாருங்க, அமேசிங். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணி பாருங்க. எக்ஸைட்மெண்ட்டாக இருங்க, எந்தூசியாசமாக இருங்க, எனர்ஜியாக இருங்க. E3 equal to சக்ஸஸ்னு அதை தான் நான் சொல்கிறேன். எக்ஸைட்மெண்ட், எனர்ஜி, எந்தூசியாசம். அமைதியாக இருங்க, பொறுமையாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. அந்த சந்தோஷத்தை அடுத்தவங்களுக்கு கொடுங்க, அப்ரிசியேஷன் மூலமாக கொடுங்க, பாராட்டுறது மூலம் கொடுங்க. இதை பண்ணி பாருங்களேன். டெய்லி ஒருத்தரை பாராட்டுங்க. எல்லாரும் பாராட்டுக்கு ஏங்குற குழந்தைகள் தான் தெரியுமா? நம்மளும் சரி, அது வயது வித்தியாசம் கிடையாது, பெரிய பொறுப்பில் இருக்கும் பெரிய ஆள்லாம் கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, சிஇஓ இருந்தாலும் சரி, எம்டிஆர் இருந்தாலும் சரி, யார் சிஎம் பிஎம்மாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்க பாராட்டும் போது ஒரு சந்தோஷம் வருதா இல்லையா? அதுதான் உண்மை. நீங்கள் பாராட்டுங்க, பாராட்டப்படுவீங்க. கடைசியாக ஒரு விஷயம் சொல்லி நான் முடிக்கிறேன் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் வீடியோவில். கிராட்டிடியூட், நன்றி உணர்வோடு இருங்க. ஒருத்தங்களை நன்றி பாராட்டுதல்னு சொல்லிட்டாங்க. தமிழ் மாதிரி உலகத்தில் மிக அழகான விஷயம் எதுவுமே இல்லை. நன்றி பாராட்டுதல் செமல்ல. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். நன்றி பாராட்டுதல் லா ஆஃப் அட்ராக்ஷன். அது ஒரு வார்த்தையில் சொல்லிட்டான் பாருங்க தமிழன். அதுதான் தமிழன், புரியுதா? நன்றி, இன்னொன்று பாராட்டுதல். நன்றி எப்படி சொல்கிறது? இன்றைக்கி ஒரு நாளைக்கு இது ஒரு ஹோம்ஒர்க் எடுத்துங்க. ஒரு 7 நாள் ஒரு 14 பேருக்கு 7 பேருக்கு நன்றியும் 7 பேரையும் அப்ரிஷியேட்டும் பண்ணி பாருங்க. ஒருத்தன் யாராவது ஒரு விஷயம் உங்கள் ஆஃபீஸில் பண்ணுறாங்களா, லூஸ்தனமாக பண்ணிட்டு இருக்காங்களா, திருந்தவே மாட்டாங்களா, அவங்கள சரி பண்ணுமா? அவங்க ஒர்க்கை முடிச்சுட்டுன்னு சொல்லும் போது அவங்க முகத்தை பார்த்து சந்தோஷமாக சூப்பராக பண்ணீங்க, நீங்கள் எக்ஸலன்ட் நல்லா பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்படியா சார் அப்படின்னு அவங்களுக்கே புரியுது, என்னடா உண்மையாக பாராட்டுறானா நம்ம ஓட்டுறானா, அந்த மாதிரி நல்லா பண்ணீங்க, சூப்பராக பண்ணீங்க, இதில் என்ன நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் சொல்லுங்கள் சார், நான் பண்ணுறேன், இதை மட்டும் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும், நாளைக்கு காலைல வந்து இதை பண்ணுங்க அப்படி சொல்லி அனுப்புங்க. இதே மாற்றி பண்ணலாமா? ஒரு டிக்டேட்டர் பாஸா என்ன கீழ்ச்ச காலில் இருந்து ஒரு வேலையும் ஒன்றும் தெரியாது, எங்கே வேலை செஞ்சதுக்கு முன்னாடி உன்னெல்லாம் வச்சு சோறு போட்டான் பாரு ஒருத்தன், அவனை சொல்லணும், அந்த பாஸை சொல்லணும், எந்த காலேஜ் நீ, என்ன என்ன வளர்ந்துருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க, ஒரு டாட்டும் கிழிக்காம இங்கே வந்து சனினை சாவு அடிக்கிற, இப்போ எப்படி இருக்கு? அந்த பொண்ணோட மனநிலை எப்படி மாறும்? நாளையாவது ஏதாவது கிழிச்சு தொலைப்போ, வெளில போ, முதல்ல காலையிலேருந்து உட்காந்து சீட்டு தேய்ச்சிட்டு ஒன்றும் பண்ணாமல் டென்ஷன் பண்ணிருக்க, வெளில போ. இது எப்படி இருக்கு? இதெல்லாம் நடக்கும். இது மாதிரி தான் நான் ஒரு காலத்தில் இருந்தேன். இப்படி தான் எனக்கு கோவம் வரும். நான் வந்து எவ்வளோ எமோஷன் ஆவேன் நிறைய நேரங்களில். அப்புறம் ஒரு காலகட்டத்தில் யோசிக்க ஆரம்பித்தேன், நான் எமோஷன் ஆகி டென்ஷன் ஆகி அந்த பொண்ணும் அந்த பையனும் மாற போகிறதில்ல. சரி, நம்ம என்ன ஆகும், ஆமாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு போவோம். ஒன்று வெளியில் வேலை தேடுங்க, இல்லைனா கூட இருந்து உயிர் எடுக்குங்க. அப்புறம் நான் ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, அதை மாற்ற ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு டெக்னிக்கை யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். பண்ணுறது எல்லாமே பக்கா சூப்பர்மா, கலக்கிற பாரேன் சார், உண்மையாக சார், ஆமாம்மா கலக்கி செம்மையாக பண்ணுற, நீ வேணா பாரேன், அடுத்த பிரான்ச் புதுசாக போடும்போது நீ தான் பிரான்ச் மேனேஜர் சொல்லும் போது எப்படி இருக்கும், அப்படியா சார், இதை மட்டும் சரி பண்ணிக்கம்மா, செய்கிற வேலையை 8 மணி வரைக்கும் இருந்து செஞ்சு கொடுத்துட்டு போகும். இது ஒரு சின்ன டெக்னிக் தான். இதை வந்து நம்ம ஒரு ஆஃபீஸ் ஸ்டாஃப்க்கே பண்ணி பார்க்குறோன்னா, நாம் ஏன் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு பண்ணக்கூடாது? நம்ம வந்து சம்பளம் இல்லாத வேலைக்காரி ஒருத்தர் இருக்கா நம்ம வீட்டில், சரியா, எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பா. அவளை என்னைக்காவது கடைசியாக பாராட்டியிருக்கோமா? நம்ம குழந்தைங்களை பாராட்டியிருக்கோமா? மார்க் வாங்கினா திட்டுவோம், அடிப்போம், என்ன வேணால் பண்ணலாம், மூஞ்சை காட்டுவோம். என்ன நம்மளோட தப்பை அடுத்தவங்கள தான் நம்ம காட்டுவோம். நம்ம தப்பை மறைக்கிறதுக்காக நம்ம கோபமாகவும் எமோஷனாகவும் அடுத்தவங்கள குறை சொல்லுவோம்.